This video is sponsored by Eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, G S T, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரை எந்த கட்டுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பராயலு ரெட்டி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த புத் இந்த கட்டுரையை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு இளங்கோ தான் இந்த கட்டுரையை வந்து எழுதியிருக்காரு. வாங்க, இந்த கட்டுரையில் இவர் சுப்பராயலு ரெட்டியை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்க்கலாம். சென்னை மாகாணத்தின் முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அகரம் சுப்பராயலு ரெட்டியார் ஆவார். நமக்கு தற்போதைய மற்றும் கடந்த சில முதலமைச்சர்களை மட்டுமே தெரியும். ஆனால் சுமார் தொண்ணூற்றி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் யார் என மாணவர்களிடம் கேட்டபோது பெரும்பாலானவர்களுக்கு சரியான பதில் தெரியவில்லை. அரசியலை நன்கு தெரிந்தவர்களுக்கு மட்டுமே சென்னை மாகாணத்தின் முதலாவது முதலமைச்சரின் பெயர் தெரிந்துள்ளது. இவரை திவான் பகதூர் அகரம் சுப்பராயலு ரெட்டியார் என அழைத்துள்ளனர். ஆங்கிலேயர் ஆட்சி இவருக்கு திவான் பகதூர் பட்டத்தை வழங்கியுள்ளது. சென்னை மாகாணத்தில் நடந்த முதல் தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. இவருடைய பிறப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பராயலு ரெட்டியார் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி அன்று தென் ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். இவரது குடும்பம் செல்வ செழிப்பு மிக்க விவசாய குடும்பம். பல ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தமா சொந்தமான நிலச்சுவான்தார் ஆவார். இவரின் தாய்மொழி தெலுங்கு ஆகும். இவர் சென்னை மாநில கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். அதன் பின்னர் இங்கிலாந்து சென்று சட்டம் பயின்றார். வழக்கறிஞராகவும் சிறிது காலம் பணிபுரிந்தார். அரசியல். சுப்பராயலு ரெட்டியார் சுதந்திர போராட்டத்தின் மீது ஆர்வம் கொண்டு முதலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். பிறகு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெளியேறினார். பின்னர் நீதி கட்சியில் சேர்ந்தார். சுப்பராயலு ரெட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் கடலூர் தாலுகா வாரியத்தின் தலைவராக பதவி வகித்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கடலூர் மாவட்ட வாரியத்தின் தலைவராகவும் பதவியேற்றார்.
தியாகராக தியாகராய ரெட்டி, டி எம் நாயர் ஆகியோர் தொடங்கிய நீதி கட்சியில் சுப்பராயலு ரெட்டியார் தீவிரமாக பணியாற்றினார். நீதி கட்சியில் சார்பாக வகுப்பு வாரி இட ஒதுக்கீடு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைக்கான பேச்சுவார்த்தை ஆளுநர் வில்லிங்ஸ்டன் பிரபுவுடன் நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தை குழுவில் சுப்பராயலு ரெட்டியாரும் இடம்பெற்றிருந்தார். ஆட்சி முறை. இந்தியாவின் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இரட்டை ஆட்சி முறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மொண்டேகு கேம்ஸ் போர்டு சட்ட தீர்த்த சட்ட சீர்திருத்தங்களின் விளைவாக இரட்டை ஆட்சி முறை இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசிலும் மாகாணங்களிலும் இரட்டை ஆட்சி முறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தில் நிர்வாகத்தை இரண்டாக பிரித்தனர். முக்கியமான பொறுப்புகளில் பிரிட்டிஷ் அதிகாரத்தின் கீழ் இருந்தன. அதாவது சட்டம், நீதி, உள்துறை ஆகிய முக்கியமான துறைகள் பிரிட்டிஷ் ஆளுநரின் நிர்வாகக் குழுவின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தன. அதே சமயத்தில் கல்வி, சுகாதாரம், உள்ளாட்சி, விவசாயம், தொழில் முதலியவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசவையின் கீழ் செயல்பட்டன. முதல்வர். இதன் அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட்டன. சென்னை மாகாணத்துக்கு என்று சட்டசபை உருவாக்கப்பட்டது. நூற்றி முப்பத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்டதாக சென்னை மாகாண சட்டசபை உருவாக்கப்பட்டது. மொத்தம் உள்ள நூற்றி முப்பத்தி நான்கு உறுப்பினர்களில் தொண்ணூற்றி எட்டு பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மீதியுள்ள உறுப்பினர்களை பிரிட்டிஷ் அரசு நியமிக்கும் நியமன உறுப்பினர்கள் ஆவார்கள். சென்னை மாகாண சட்டசபைக்காக முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நவம்பர் இருபதில் நடந்தது. காங்கிரஸ் கட்சி ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்தது. ஆகவே இந்திய தேசிய காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிடவில்லை. அப்போது நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி பெருவாரியான இடங்களை பிடித்து வெற்றி பெற்றது. இந்த கட்சி அறுபத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்றது. இத்துடன் பதினெட்டு நியமன உறுப்பினர்களும் இக்கட்சியின் சார்பாக தேர்வு செய்யப்பட்டார்கள். இதனால் இக்கட்சியின் பலம் எண்பத்தொன்னு எண்பத்தி ஒன்றாக உயர்ந்தது. நீதி கட்சி பெரும்பாலான இடங்களை பிடித்ததன் காரணமாக ஆளுநர் வில்லிங்ஸ்டன் நீதி கட்சியின் தலைவரை தலைவரான தியாகராக தியாகராய ரெட்டியாரை ரெட்டியை ஆட்சி அமைக்க அழைத்தார். தியாகராய ரெட்டி தனக்கு பதிலாக சுப்பராயலு ரெட்டியாரை முதல்வர் பதவிக்கு பரிந்துரை செய்தார். தியாய தியாகராய ரெட்டியாரின் கல்லூரி நண்பர்தான் சுப்பராயலு ரெட்டியார். சுப்பராயலு ரெட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் பதினேழாம் தேதி அன்று சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார். கல்வி, சுங்கம், பொதுப்பணிகள் ஆகிய இம்மூன்று இலாக்காவை சுப்பராயலு ரெட்டியார் கவனித்து கொண்டார். பனகல் அரச அரசர் மற்றும் கூர்ம வெங்கட ரெட்டி நாயுடு ஆகிய இரண்டு பேரும் அமைச்சர்களாக பதவியேற்றார்கள். உள்துறை உள்ளாட்சித்துறை பனகல் அரசுக்கும் வளர்ச்சித்துறை வெங்கட ரெட்டி நாயுடுவுக்கும் வழங்கப்பட்டது. சுப்பராயலு ரெட்டியாருக்கு முதலமைச்சர் பதவி ஏற்ற சிறிது காலத்திலேயே உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவர் தனது முதல்வர் பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினொன்றில் ராஜினாமா செய்தார். அவருக்கு பதிலாக பனகல் அரசர் புதிய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுப்பராயலு ரெட்டியார் ஏழு மாத காலமே முதலமைச்சராக பதவி வகித்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தனது அறுபத்தி ஆறாவது வயதில் இயற்கை எய்தினார். இந்த கட்டுரை எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு இளங்கோ, அறி இவர் வந்து அறிவியல் எழுத்தாளர். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த கட்டுரையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.